வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆவியில் வேக வச்ச ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு வச்சு தாங்க இந்த ரெசிபி. 3/4 கப் அளவுக்கு முழு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். நல்லா கைவிடாமல் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வறுபடுற மாதிரி வறுத்துக்கோங்க. கலர் நல்லா மாறி வரும். பார்த்திங்களா, நல்லா கலர் மாறிடுச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு 8லேருந்து 9 மணி நேரம் ஊற விடுங்க. இப்போ காலையில் நீங்கள் இதை செய்கிறீங்கன்னா நைட்டே ஊற வைக்கணும். நைட்டு செய்கிறீங்கன்னா காலையில் ஊற வைக்கணும். ஈவினிங்க்கு வந்து நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். இப்போ ஊறினதுக்கப்புறமா நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு மிக்சர் ஜாரில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரிசியும் பாசிப்பருப்பும் வந்து சேர்ந்து 1 கப்பு வரணும். இது கூட வந்து தேங்காய் துருவல் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். 1.25 கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா நீங்கள் 1.25 கப்பு சேர்த்துக்குங்க. இல்லைன்னா 1 கப்பே போதுமாக இருக்கும். வெல்லம்னா நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது வந்து இப்போது கொஞ்சமாக சால்ட்டும் ஒரு 3-3 ஏலக்காய் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஆவியில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி அடியில் ஒரு ஸ்டாண்டு போட்டு மேலே தட்டில் நெய் தடவிக்கிங்க. நெய் தடவிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த பாசிப்பருப்பை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சமமாக பரப்பி விட்டுடுங்க. மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம அவிச்சு தான் சாப்பிட போகிறோம். அதனால் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை மூடிடலாம். மூடிட்டு கரெக்டாக ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்குள்ளே இது வெந்துடும். பாருங்கள், கலரே நமக்கு சேஞ்சாக நல்லா தெரியும். வெந்துடுச்சு. இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு நீங்கள் அதை வெந்துருச்சான்னு செக் பண்ணி பாருங்கள். அதில் ஒட்டாமல் வந்ததுன்னா கரெக்டான வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை அப்படியே ஆற விட்டுட்டு நான் வந்து ஏற்கனவே கட்டிங் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் முக்கோண ஷேப்பில் போட்டிருக்கேன்.
ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஸ்லைஸாக வரும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பர்ஃபெக்டாக வந்துடும். கரெக்டாக செஞ்சு பாருங்கள். வாசனை கம கமன்னு இருந்துச்சு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய Veni'S Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.